பாடப்படுகிறது, பாடப்பட்டு கொண்டிருக்கிறது, பாடப்பட்டிருக்கிறது, பாடப்பட்டது, பாடப்பட்டு கொண்டிருந்தது, பாடப்பட்டிருந்தது, பாடப்படும், பாடப்பட்டிருக்கும். ஓகே, இந்த இடத்துல அப்படியே இங்க கொண்டு வரும். இப்ப பாருங்க, இது என்னன்னு சொல்லுங்க. இதுக்கு என்ன அதிர்ச்சி, ஷாக்குன்னா அதிர்ச்சி.
I was shocked.
இப்ப பாருங்க, ஷாக்குன்னா அதிர்ச்சி. நான் இங்க போறேன், நான் இங்க எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிடுறேன். ஷாக், ஷாக், ஷாக். நல்லா கவனிங்க. லாஸ்ட் 40 மினிட்ஸ் நிறைய உள்ள போகுது. ஆனா இது கரெக்டா நம்ம புரிஞ்சிருக்கோமா அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப எனக்கு சொல்லுங்க, நல்லா பாத்துக்கங்க. I was ஷாக்னா தமிழ்ல அதிர்ச்சி. I was shock அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐ ஷாக் போடணும். குயிக்கா சொல்லணும், குயிக்கா சொல்லணும், லேட் படுத்திடக்கூடாது, டைம் இல்லை. கேக்குதா? யாருமே பதில் சொல்லையே. I was shock.
I was shocked.
இன்னொரு
நான் அதிர்ச்சியாக இருந்தேன்.
இல்ல, அத
என்னால் அதிர்ச்சியாக இருக்கப்பட்டது.
ஐ ஷாக்னா நான் இப்ப பாருங்க, இப்ப இப்படி வச்சுங்க. இந்த வார்த்தை, அந்த வார்த்தை யூஸ் பண்ண வேணாம்னு பார்த்தேன்.
வரலையா சார்?
ஐ இப்ப பாருங்க, இருங்க. ஐ சொல்லுங்க,
போன் பண்றாரு.
இன்னொரு சொல்லுங்க.
வருதா பாருங்க.
புரியலைங்களே. இப்ப ஒரு இது சொல்லுங்க. ஐ கில்டு அ டைகர். யாராவது சொல்லுமே, குயிக்கா சொல்லுமே. I killed a tiger. போடலாமா? மீனா மேம், மாதவி மேம் இருக்கீங்க, பாருங்க. I killed a tiger.
நான் டைகரை கொன்றேன்.
Santhosh. கொன்றேன். இப்ப பாருங்க, I was killed by a tiger.
நான் டைகரால் கொல்லப்பட்டேன்.
கொல்லப்பட்டது.
கொல்லப்பட்டேன். இப்ப சொல்லுங்க, இது ரெண்டும் ஒண்ணா?
இது ரெண்டும் ஒன்னா? I killed the tiger.
இல்ல சார், இல்ல சார்.
கட்டாயமா வேற, ரைட்? கட்டாயமா வேற.
ஆமா.
இங்க இறந்தது யாருங்க?
இது எங்க புலி சார்.
நான்.
புலி
நான்.
இங்க புலி.
இறந்திருக்கு. நல்லா பாருங்க, அருமை அருமை. இங்க யார் இறந்தது?
நான்.
மணி நான் சார், நான்.
நான்.
வா, இப்ப சொல்லுங்க, I kill the tiger. நல்லா பாத்துங்க, இத மீனிங்க மாத்தவே கூடாது. மீனிங்க மாத்தாம இதுவரை நம்ம கத்துக்கிட்டதை வச்சு இப்படி நம்ம I killed I was killed போட்டா முடிஞ்சு போச்சு, கம்ப்ளீட்டா மாறிடுச்சு இல்லையா? I killed tiger, tiger இறந்து. இதை மாத்த முடியுமா? இதை மாத்துங்க, இறக்கிறது டைகரா இருக்கணும், மாத்திருங்க. அதுதான் இதுதான் சொல்ல வந்தேன். நான் கனெக்ட் பண்றேன், 10 நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, நான் திருப்பி திருப்பி இதை சொல்ல போறேன். நீங்க எனக்கு சொல்லணும். தமிழ்ல பேசுறது இங்கிலீஷ்ல பேசுறதெல்லாம் தாண்டி புரிஞ்சுக்கிட்டு பேசுறோமா அப்படிங்கிறது தான். அண்டர்ஸ்டாண்டிங்ல மட்டும்தான் அது இருக்கு. இப்ப என் டைகர் எங்க போடலாமா? என் டைகரை subject எடுத்துட்டு பை மீ இங்க போட்டலாமா? நம்ம பார்த்தோம்ல, பை மீ போடலாமா? இங்க என்ன வரும்?
சார்.
Is killed.
நீங்க பாஸ்ட்ல போறீங்களா? பாஸ்ட்ல போறீங்களா? அருமையா கொண்டு வரீங்க, அருமையா கொண்டு வரீங்க. பாஸ்ட்ல போடுங்க, பாஸ்ட்ல போடுங்க.
Was killed.
வா, ஒரு அந்த அடுத்த 5 நிமிஷம் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. Focus focus. I was killed by டைகர்ல இறந்து போனது tiger. I was killed by a tiger, இறந்து போனது நானு. I was killed by a tiger.
நான்.
ஆனா a tiger was killed by மீல யாருங்க இறந்தது? இது யார் இறந்தது?
புலி சார், புலி.
டைகர் தான் இருந்துச்சு. அங்க நான் இறந்தேன், இங்க டைகர் இருந்துச்சு.
டைகர். இப்ப பாருங்க, இந்த டைகர் இருக்கு இல்லைங்களா? இந்த டைகர் வந்து இது ரெண்டும் அப்ப இது ரெண்டும் ஒண்ணு தானே? இது ரெண்டும் ஒண்ணு தானே? ஒண்ணு மாற்றம் இல்லைல்ல.
Yes sir.
செயலை முன்னாடி போட்டிருக்கீங்க.
Yes sir.
இது ரெண்டும் ஒண்ணு தானே? இது புரியுதா? இது ரெண்டும் ஒண்ணுதான், இது ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமா.
இதுதான் உண்மையிலேயே இந்த நம்பர் 5 வந்து 16 மாறி இருக்கு. 5 16 என்ன நம்பர் சொன்னா இதுதான் சிம்பிள் பாஸ்ட் 16 வந்திருக்கா? ஆனா இங்க மாத்தி போட்டீங்கன்னா முடிஞ்சதுங்கிறத சொல்றதுக்கு தான் ஐ கில். இப்ப நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பாஸ்ட் டென்ஸ்னோட வாச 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 போட்டுருவாங்க. இப்ப பாருங்க, ஐ ஸ்டடிடு அப்படின்னு என்னங்க? ஐ ஸ்டடிடு,
நான் படித்தேன்.
நான் படித்தேன். இப்ப சொல்லுங்க, இது என்னங்க? I was studied. கேஷுவலா நம்ம பேசுவோம் இல்லையா?
என்னால் படிக்கப்பட்டது.
கேஷுவலா அப்படி நான் படிக்கப்பட்டேன்.
என்னால்
இது யாரோ என்ன திணிச்சு படிக்க வச்சுட்டாங்க, யாரோ.
படிக்க.
ஐ ஸ்டடி, இங்க படிச்சது யாருங்க? நானு. இங்க படிக்கப்பட்டேன் அப்படின்னா என்னன்னா யாரோ வேற யாரோ என்ன படிக்க வச்சாங்க. நல்லா பாருங்க, I studied, I was studied. நீங்க I was ஸ்டடின்னு போட முடியுமா? போடவே முடியாது. பாஸ்ட் டென்ஸ் இருக்குங்கிறதுனால I was studied போட்டுருவீங்க. அப்படி போட்டுறக்கூடாது. இப்ப பாருங்க, இப்ப சொல்லுங்க, I shock him அப்படின்னு என்ன அர்த்தம்? ஐ ஷாக் ஹிம்னு என்னங்க? நான் அவனை என்ன பண்ணேன்?
அவனை அதிர்ச்சி
நான் அவனுக்கு அதிர்ச்சி கொடுத்தேன்.
அவனுக்கு அதிர்ச்சி கொடுக்கிறது. அருமை. இப்ப பாருங்க, இப்ப சொல்லுங்க, I was shock. அருமையா சொன்னாரு.
நான் அதிர்ச்சியாக்கப்பட்டேன்.
நான் அதிர்ச்சி கொடுக்கப்பட்டேன்.
அதிர்ச்சி அடைந்தேன்.
இங்க ஷாக் வாங்கினது யாருங்க?
அடைந்தேன்.
இங்க ஷாக் வாங்கினது யாரு?
நான் சார்.
அவன்.
நான் நான்
அவன்.
இங்க ஐ ஷாக்கு.
ஹிம் ஹிம் அவன்.
அதிர்ச்சியை வாங்கினது யாரு?
அவன்.
நான் தான் சார், நான்.
ஓகே, அதிர்ச்சி கொடுத்தது நானு. சரி, அப்படியே இங்க அதிர்ச்சி கொடுத்தது யாரு?
அவன்.
No no.
ஐ ஷாக் Him. நான் அவனை அதிர்ச்சி அடைய வைக்கிறேன்.
நான்.
அதிர்ச்சி, இங்க அதிர்ச்சியை வாங்கினது யாரு?
ஹிம் அவன்.
ஐ ஷாக்டுன்னே போடுங்க. நீங்க வந்து குழப்பவே வேணாம். ஐ ஷாக்டு, ஐ ஷாக்டு. அவனுக்கு தான் அதிர்ச்சி கிடைச்சது. நான் அவனுக்கு அதிர்ச்சி கொடுத்தேன், அவனுக்கு கிடைச்சது. I was shock. யாருக்கு ஷாக் கிடைச்சது?
எனக்கு நான்.
எனக்கு. I sir.
நல்லா பாத்துங்க, இந்த வாசு நீங்க போடுறதுனால ஆக்டிவ் டு பேசிவ்ல நீங்க மாத்தல, ஆப்போசிட்டா கொண்டு போயிருவீங்க. இப்ப எனக்கு சொல்லுங்க, ஐ ஷாக்டு ஹிம் இருக்கு இல்லையா, கரெக்டா மாத்துங்க பாப்போம். நான் புரிய வைக்க ட்ரை பண்றேன். ஐ ஷாக்டு ஹிம்ம மாத்துங்க. ஹிம், ஐ ஷாக்டு ஹிம்ம பாசிவ்ல கொண்டு வாங்க, அதே ஹீ தான் இருக்கும். அவர் ஷாக் வந்து அவனுக்கு தான் போகணும். அடிங்க. ஹிம் வந்து ஐ ஷாக்டு ஹிம் போடலாமா? I shocked him, I shocked him. இப்ப இந்த ஹிம் இங்க வந்தா என்னவா மாறும்? ஹீயா மாறும்.
He.
ஐ இங்க வந்தா பை மீயா மாறுமா?
Yes, sir.
இப்ப எனக்கு சொல்லுங்க, இங்க என்ன வரும்? அங்க போட்டதுதான், அங்க இவ்வளவு தூரம்.
He was shocked.
He was shocked by me.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதுதான் நான் சொல்ல வந்தது. இங்க ஷாக் வாங்கினது யாருங்க? இங்க ஷாக் வாங்கினது யாரு? ஐ ஷாக்டு ஹிம்.
He sir. He sir.
யாரு வாங்கினா Shock?
He. He.
He. இங்க யாரு ஷாக் வாங்கினா? இது ஏன் இவ்வளவு ஏன் கஷ்டப்படுறோம்?
He.
அவன்.
அதுக்கு தானே வேலையை பார்த்தோம். இவ்வளவு வேலை
He.
அவன் shocked by me.
பார்த்தது. யாரு ஷாக் வாங்கினது யாருங்க? இங்க ஷாக் வாங்கினது யாரு?
நான்.
அவன்.
அவன் தான் சார்.
அவன்.
அவன். அதுக்காக சொல்றது, ரெண்டும் ஒரே மீனிங் தான்.